வெற்றி நிச்சயம் பயிற்சி மையம் உங்கள் அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தினசரி கரண்ட் அஃபேரில் தினமணி தி ஹிந்து வந்த கரண்ட் அஃபேர் தான் நம்ம பார்க்க போகிறோம். மொதல் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, சர்வதேச ஒற்றுமைகள் தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது அப்படின்னா டிசம்பர் 20. இதோட குறிக்கோள் பார்த்தீங்கன்னா ஐநா சபையால் வறுமை ஒழிப்பதற்கும் மனிதர்களுக்கிடையே ஒற்றுமையை மேம்படுத்துவதற்கும் ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் 20 சர்வதேச மனித ஒற்றுமை தினமாக அனுசரிக்கப்படுகிறது. இதோட கருப்பொருள் அப்படின்னா வேற்றுமையில் ஒற்றுமை. இதுதான் வந்து இன்றைக்கி கரண்ட் அஃபேரு. ரெண்டாவது கொஸ்டின், சாகித்ய அகாடமி விருது தொடர்பான சரியான கூற்று. இது இந்தியாவின் மிக உயரிய இலக்கிய விருதாகும். 2024ஆம் ஆண்டிற்கான தமிழ் மொழி பிரிவில் ரா வெங்கடாச்சலபதி இவ்விருதை வென்றார். இவர் எழுதிய திருநெல்வேலி எழுச்சியும் வஉசியும் 1908 என்ற ஆய்வு நூலுக்காக விருது வழங்கப்பட்டது. இவை அனைத்தும் சரி. இந்தியாவில் நல்லாட்சி வாரம் எப்போது கடைபிடிக்கப்படுகிறது அப்படின்னா டிசம்பர் 19 to 25. நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் தொடர்பான செய்தி அடிக்கடி இடம்பெறும் தண்டனை சட்ட மசோதாக்கள் எதன் மாற்றாக கொண்டு வரப்பட்டது அப்படின்னா இந்திய தண்டனை சட்டம் IPC 1860, CrPC 1973, Indian civil act 1872. இவை அனைத்தும் சரி. தமிழ்நாடு அரசு அண்மையில் அறிவித்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் தொடர்பான குறைதீர்க்கும் முகாம்கள் எப்போது நடைபெறுகிறது அப்படின்னா இது குறிப்பிட்ட நாள்லாம் கிடையாது, எப்போ வேணாலும் நடைபெறும். தமிழக அரசின் மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் விரிவாக்கம் தொடர்பாக சரியான கூற்றை தேர்வு செய்க. இத்திட்டம் அரசு சேவைகளை விரைவாகவும் எளிதாகவும் மக்களிடம் கொண்டு சேர்ப்பதை நோக்கமாக கொண்டது. தற்போது இத்திட்டம் ஊரக பகுதிகளுக்கும் விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. தேசிய குற்ற ஆவண காப்பகம் வெளியிட்ட சமீபத்திய அறிக்கையின்படி இணைய குற்றங்கள் அதிகம் நடைபெறும் மாநிலங்கள் முதலிடம் வகிப்பது எது பார்த்தீங்கன்னா தெலுங்கானா மாநிலம் தான். இது அப்பப்போ மாறிக்கிட்டே இருக்கும். நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட இந்திய தொலைத்தொடர்பு மசோதா எதனை மாற்றி அமைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய தந்தி சட்டம் 1885, வயர்லெஸ் தந்தி சட்டம் 1933. Option A and C. சர்வதேச மனித ஒற்றுமைகள் தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது அப்படின்னா டிசம்பர் 20. அதோட கருப்பொருள் பார்த்தீங்கன்னா வறுமையை ஒழித்தல் மற்றும் அமைதி காத்தல். தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி அண்மையில் வெளியிட்ட வரைவு வாக்காளர் பட்டியலின்படி மாநிலம் முழுவதும் சுமார் எத்தனை லட்சம் பேர் நீக்கப்பட்டுள்ளனர் அப்படின்னா ஆப்ஷன் சி 97 லட்சம் பேர். எந்த நாடு தனது நாட்டு தனியார் நிறுவன வேலைவாய்ப்பில் இந்தியர்களுக்கு 50% இடஒதுக்கீடு வழங்க அண்மையில் ஒப்புதல் அளித்தது? ஓமன். தென் அமெரிக்காவுக்கு எதிரான 5 போட்டிகள் கொண்ட டி தொடரை இந்திய அணி என்ன கணக்கில் கைப்பற்றியது? 3:1. கூத்தொன்று கூடிற்று என்ற சிறுகதை தொகுப்பிற்காக 2025ஆம் ஆண்டிற்கான சாகித்ய அகாடமி யுவ புரஸ்கார் விருதை வென்றவர் யார்? லட்சுமி ஹார். இன்னைக்கு ஒருவரி தகவல் பார்த்தீங்கன்னா நாடாளுமன்ற சிறப்புரிமை பற்றி குறிப்பிடும் சட்டப்பிரிவு சரத்து 105. இந்தியாவில் அந்நிய செலாவணி கையிருப்பு தற்போது எதில் மதிப்பிடப்படுகிறது அப்படின்னா டாலர் மதிப்பு.
PDF என்ன கீழே வாட்ஸ்அப் லிங்க் கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க.